Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
மினி பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொல்லப்படும் Uttar pradesh சட்டமன்ற தேர்தலில் BJP அமோகமா ஜெயிச்சிட்டாங்களே.
Uttar pradesh த்தை வந்து குட்டி இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. 80 நாடாளுமன்ற தொகுதியையும் 403 சட்டமன்ற தொகுதியையும் கொண்ட இடம் வந்து Uttar pradesh மாநிலம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த 80 தொகுதியில 70 நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து BJP கைப்பற்றுச்சு. இன்னைக்கு 403 சட்டமன்ற தொகுதியில 312 தொகுதிகளை வந்து BJP கைப்பற்றியிருக்கு. அதாவது குட்டி இந்தியாவை முழுமையா கைப்பற்றியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மோடியோட பிரச்சாரத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லாமா?
அதை விட அமித்ஷாவோட திட்டங்களுக்கும் தந்திரங்களுக்கும் கிடைச்ச வெற்றி தான் இது. கடந்த 5 வருஷமாவே யூபியில தான் வந்து அமித்ஷா இருந்தார். பல்வேறு பிளான்கள் அவரால் போடப்பட்டது தான். அதனால மொத்த கிரெடிட்டும் அமித்ஷாவுக்கு தான் போகும்.
BJP தான் ஜெயிப்பாங்கன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா இவ்ளோ டிஃபரன்ஸ்ல ஜெயிப்பாங்கன்ட்டு யாருமே கெஸ் பண்ணலையே.
உண்மைதான். சமாஜ்வாடி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் வந்து சரிக்கு சமமா வந்து ஓட்டுகளை பிரிச்சது வந்து BJP க்கு ரொம்ப வசதியாயிடுச்சு. BJP 39% வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியும் சமாஜ்வாடி கட்சியும் தலா 22% ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. இது வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு மிகப்பெரிய அம்சமா மாறிடுச்சு.
BJP க்கு மாற்றே இல்லைன்ட்டு Uttar pradesh எலெக்ஷன் மூலியமா தெரிஞ்சிச்சுன்னு சொல்றாங்களே.
5 மாநிலத்துக்கு தேர்தல் நடந்தது. Uttar pradesh த்திலையும் உத்தரகாண்ட்லையும் மட்டும்தான் BJP ஜெயிச்சிருக்கு. punjab ல Congress அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. கோவா, மணிப்பூர் ரெண்டுலையுமே வந்து BJP யால மெஜாரிட்டியை பிடிக்க முடியல. பல்வேறு இழுபறி நிலைமைகள் வந்து இப்போ அந்த மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த வெற்றியை வந்து உமர் அப்துல்லா வந்து கொண்டாடி இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, 2019 மோடி வந்து நாடாளுமன்றத்தை மறுபடியும் பிடிக்கிறதுல எந்த சந்தேகமும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரே BJP யும் தோக்கக்கூடிய கட்சி தான் அப்படின்றது இந்த 3 மாநிலங்கள்ல ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வச்சுதான் நம்ம வந்து இந்த தேர்தல் முடிவுகளை வந்து பார்க்கணும்.
அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவையும் BJP பெற்று விட்டதுன்ட்டு மோடி சொல்றாரே.
அப்படி அவர் சொன்னது ஓகே. ஆனா அனைத்து தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்துகிற கட்சியா வந்து BJP அவர் நடத்துறாரா அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட 20% முஸ்லீம்கள் உள்ள ஊபி மாநிலத்துல ஒரு தொகுதியில கூட வந்து BJP ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை நிறுத்தலை. ஆனாலும் முஸ்லீம்கள் BJP க்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா BJP மேல முஸ்லீம்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை முஸ்லீம்கள் மேல BJP யும் வைக்கணும் அப்படின்றதுதான் இந்த Uttar pradesh தேர்தல் மூலயமா தெரியுது.
இனி மோடி அசைக்க ஆளே கிடையாதுன்னு சொல்றத நம்பலாமா?
இந்த 5 மாநில தேர்தலை பொறுத்தவரை அந்த மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி வந்து தோத்திருக்கு. யூபியில சமாஜ்வாடி கட்சி தோத்திருக்கு, punjab ல அகாலி தளம் தோத்திருக்கு, உத்தரகாண்ட்லையும் மணிப்பூர்லையும் Congress தோத்திருக்கு, கோவால BJP தோத்திருக்கு. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஆளுங்கட்சியின் மீதான வெறுப்பு தான் இந்த தேர்தலுடைய முடிவுகள். இது மோடி நல்லவரா கெட்டவரா அப்படின்றதுக்காக நடத்தப்பட்ட தேர்தல் அல்ல.
ஆளும் கட்சி மீது இருக்கிற வெறுப்பு தான்ட்டு மொத்தமா சொல்லிட முடியுமா?
ஊபி முதலமைச்சர் தோத்திருக்கார், உத்தரகாண்ட் முதலமைச்சர் 2 இடத்துல தோத்திருக்கார், கோவா முதலமைச்சரும் தோத்திருக்கார். கோவா அமைச்சரவையில் இருந்த 8 அமைச்சர்கள்ல 6 அமைச்சர் தோத்திருக்காங்க. இது எல்லாமே ஆளுங்கட்சியின் மீதான வெறுப்பு அதிகமா இருந்தா தான் இந்த மாதிரியான ரிசல்ட்டே நடக்கும்.
இந்த முடிவுகள்ல இருந்து கட்சிகள் என்ன கத்துக்கணும்?
ஒழுங்கா ஆட்சி நடத்தாத கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படின்றதுதான் இந்த 5 மாநில முடிவுகள்ல இருந்து கிடைக்கிற பாடம்.
இந்த முடிவுகள்லயே மோசமான விஷயம் எது?
கிரிமினல் குற்றச்சாட்டுகளுக்குள்ளான பல பேர் வந்து ரொம்ப எளிமையா வந்து ஜெயிச்சிருக்காங்க. மனைவியை கொன்னுட்டு சிறைக்கு போன ஒருத்தர் சிறைக்கு உள்ள இருந்தே ஜெயிச்சிருக்காரு. அதுவும் 32,000 ஓட்டுல ஜெயிச்சிருக்காரு. அதுவும் முக்கியமான கட்சிகள் எல்லாத்தையும் வீழ்த்திட்டு சுயேட்சையா நின்று ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அந்த மக்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சந்தோஷமான விஷயம் எது?
மணிப்பூர் மக்களுக்காக ஒரு 16 வருஷம் உண்ணாவிரதம் இருந்த இரோம் சர்மிளாவுக்கு 90 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து சந்தோஷமான விஷயம். ஒரு போராளி போராளியாவே இருக்கட்டும், எம்எல்ஏ ஆகி அசிங்கப்பட வேண்டாம் அப்படின்னு நினைச்சது தான் மணிப்பூர் மக்கள் செஞ்ச மிக நல்ல விஷயம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, என்ன கேட்டேன் உங்ககிட்ட? Subscribe தானே? Vikatan டிவிக்கு Subscribe பண்ணுங்க.